தமிழ்நாட்டு பாஜகவில் ஐயா மூப்பனார் மாதிரி அண்ணாமலை.
ஓகே.
அதாவது நீங்க காங்கிரஸ்ல மூப்பனார்னா அதை காங்கிரஸ் சென்ட்ரிக்கா நீங்க பாத்தீங்கன்னா ஐயா மூப்பனார் வந்ததும் பதினேழரை சதவீதத்துக்கு காங்கிரஸை கொண்டு வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல.
ம். ம். ம்.
இந்திரா காந்தி பிரச்சாரத்துக்கு வரல, சஞ்சய் காந்தி யாருமே அங்க பிரச்சாரத்துக்கு வரல, அந்த இந்திரா காந்தி வரல.
பிரச்சாரத்துக்கு வரல.
தென் அவர் தான் பத்தாயிரம் ரூபா தந்தார், நான் முதுகுளத்தூர் தொகுதியில் ஜெயித்தேன், முதுகுளத்தூர்ல காங்கிரஸ் க்கு சாதனை படைச்சேன், காமராஜ் தொண்டனா அதை நான் செய்தேன்னு முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் ஐயா வந்து ஐயா மூப்பனாரை பாராட்டி சொல்லியிருந்தார்.
ம். ம்.
இருபத்தேழு எம்எல்ஏ ஜெயித்தார், பதினேழரை சதவீதம். அவர் தலைமைக்கு இருபது சதவீதம் ஓட்டு கிடைச்சிது.
ம்.
ஸோ தமிழ்நாட்டில் இ காங்கிரஸில் மூப்பனார் ஒரு பெரிய சக்திங்கிறத நிரூபித்தார். இருபத்தி ஏழு எம்எல்ஏல இருபத்தாறு எம்எல்ஏக்கள் அவர் பின்னாடி நின்னாங்க.
ம்.
எண்பத்தொன்பதுல காமராஜ் ஆட்சி அமைப்புன்னு இருபது சதவீத வாக்கெடுத்தாப்புல. பீட்டர் அல்போன்ஸு எல்லா சட்டமன்ற தலைவர்கள் கை உறுப்பினர்கள் கையெழுத்து வாங்கி மூப்பனாரை எதிர்கட்சி தலைவர் ஆக்கிவிட்டார்.